வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வெண்டைக்காய் சாம்பாரும் கத்திரிக்காய் வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். பருப்பில் வந்து பருப்பு வேக போட்டுட்டேன். தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, வெள்ளை பூண்டு போட்டு வேக வச்சுருக்கிறேன். நூற்றம்பது கிராம் பருப்பு. வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இந்த பொரியல் எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பருப்பு சாம்பார் தான் எப்போவுமே நான் நிறைய தடவை வச்சுருக்கிறேன்னு நான் பார்த்துருக்குறீங்க இல்லையா நீங்கள். இப்போ இந்த வெண்டைக்காய் சாம்பார் வந்து இப்போ இதான் போட்டு வேக வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் சாம்பார் மிளகா பொடி போட்டு தான் வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதங்கிருச்சு. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. வெந்தப்புறம் இந்த வெண்டைக்காய் வதக்கி வச்ச வெண்டைக்காயை கொட்டிடுங்க. இப்போ இது ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன், குழம்பு மிளகா பொடி. இது எல்லாத்துக்குமே போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன். சீக்கிரம் சாம்பார் எப்படி பத்து நிமிஷத்தில் எப்படி ஒரு சாம்பார் ஆகுன்றது பாருங்கள். அதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டிங்கன்னா மிளகா பொடி போட்டு இதை வதக்கிட்டிங்கன்னா ஒரு அடுப்பில் சீக்கிரம் ஆயிரும். நல்லா கொதிக்கட்டும், ரெண்டு கொதி வரும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், புளி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுருவோம். கொதி வரட்டும். சாம்பார் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். பாட்டி வெண்டைக்காயை எண்ணெயில் வதக்கிற வதக்கிருக்கேன் இல்லையா, நல்லா சுருண்டு போகிற அளவுக்கு வதக்கணும் வெண்டைக்காயை. அப்போ தான் நல்லாயிருக்கும், உடையாமையும் இருக்கும் சாம்பாரில். இப்போ வந்து தாளிக்கும் போது நான் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் இருந்தால் ஊற்றுங்க, ஆப்ஷன் தான். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதா இருந்தால் கூட தாளிங்க, ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சோம்னா கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம். ஊற வச்சுருக்கேன் பாட்டி, அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச அப்புறம் தான் போடணும் கடுகு சீரகம்லாம். ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கிறேன் பாட்டி, கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக. மறுநாளைக்கு நம்ம இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா வதங்கவும் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. நல்லா சுருண்டு வதக்கிட்டேன் பாட்டி. நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுருண்டு வதக்கிருங்க. நல்லா தாளிப்பு வந்து இந்த மாதிரி செவந்து வரணும், அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாருடைய ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி செவந்து வரணும். செவந்து வந்தால் தான் சாம்பார் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும்.
பார்த்திங்கன்னா மூடி வச்சிடலாம். அப்படியே குப்புன்னு மூடி வச்சிடலாம். சாம்பார் ரெடி. பாருங்கள், எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றணும். பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறோம். நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கணும். நல்லா செவந்து வரட்டும். அப்புறம் கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், அரை கிலோ கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வதக்கிறதுக்கு ரெண்டு வாழைக்காய் போட்டிருக்கேன். இன்றைக்கி சாயங்காலத்துக்கு வாழைக்காய் போடணும், அதனால் வாழைக்காய் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு, போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். திறந்து பார்ப்போம். இப்போ இது கூட இந்த தக்காளி பழத்தை கொட்டிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகா பொடி. பாட்டி சொன்னாலே அந்த மிளகா பொடி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகணும். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாம தான் இந்த கத்திரிக்காய் வதக்கல் பண்ணணும். கத்திரி தண்ணி ஊற்றக்கூடாது, அது வெந்துடும், நல்லா வெந்துடும். இந்த தக்காளி பழம் வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, உப்பு போட்டோன்னா நல்லா வெந்துடும். தண்ணி ஊற்றாமல் இருந்தீங்கன்னா தான் அந்த கத்திரிக்காய் முழுசு முழுசாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாம். கேஸை ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். நல்லா வெந்து வரட்டும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா இந்த அளவுக்கு வராது. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன், அது போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கனாலே இந்த அளவுக்கு வரும். சாப்பிட்றது நல்லா ருசியாக சமைச்சு நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்டோன்னு தூங்கக்கூடாது. ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. ஏதாவது ஒர்க் அவுட்டு நம்ம சாப்பிட்ட உடனே தூங்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. வீட்டில் நடங்க. வேலையே இல்லைன்னா போய் நடங்க. நடந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் உடம்பு.
ருசியாக சமைச்சு ருசியாக சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட பாட்டி ஊற்றலை. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி, உப்பு போடும்போது கொஞ்சம் தண்ணி வரும் காய்கறியில், அதுவே போதும். நல்லா வெந்துருச்சு. ம் சூப்பராக வெந்துருச்சு. வாழைக்காய் பாருங்கள், பசுமையாக வந்துருச்சு பாருங்கள் வாழைக்காய். வாழைக்காயும் சீக்கிரம் வெந்துடும், கத்திரிக்காயும் வெந்துடும். கத்திரிக்காயும் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்ட்டு. கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். சுவைக்கு கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் தான் போடணும், ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தான் போடணும். அதிகம் நல்ல சுவை கிடைக்கும். போட்டு கிளறி விட்டுருங்க. பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரியே செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளே தான் சொல்லி கொடுத்துருக்கேன். மிளகாலாம் நீங்கள் அரைச்சி இது பண்ணி தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. இப்படியே சமைச்சிங்கன்னாவே போதும். இப்படியே சமைங்க, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சீக்கிரமாகவும் சமைச்சிடலாம். நீங்கள் மறுநாள் மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கெடவே கெடாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா அருமையாக தண்ணி இல்லாமல் இப்படி இருந்தால் தான் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்பு ஊற்றாமல் விரட்டி சாப்பிட்டிங்கன்னா கூட போதும். பாருங்கள், சாம்பார் வெண்டைக்காய் சாம்பார் அதுவும் ரெடி. அருமையாக வெண்டைக்காய் சாம்பார் பாட்டி செஞ்சுருக்கேன். கத்திரிக்காயும் வாழைக்காயும் அப்படியே தொக்கு மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து இந்த இதுக்கு வந்து கத்திரிக்காய் வதக்கல்னு தான் சொல்லுவோம். வாழைக்காய் கத்திரிக்காய் வதக்கல், இது ரெண்டும் இன்றைக்கி இதுதான் லஞ்சு பாட்டி. அதான் அப்பளம் வறுக்க போகிறேன். பாருங்கள், அப்பளம் வறுத்துட்டேன். அப்பளம் என்ன பானிபூரி மாதிரி பொசுன்னு வருது. இது சின்ன அப்பளம் தான். உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் சாம்பார் வீடியோவும் சாம்பாரும் வாழைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு வதக்கின வறுவல் பிடிச்சிருந்தாக்க பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.